தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய முன்தினம் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வன்னியர்களுக்கு துரோகமான அரசு திமுக அரசு என்றும், வன்னியர்களுக்கு திமுக அரசு எதையும் செய்யவில்லை என்றும் பத்திரிகைகளில் பேட்டி கொடுத்துள்ளார். இது முற்றிலும் தவறான செய்தியாகும். எப்பொழுதும் வன்னியர்களுக்கு உறுதுணையாக இருந்த அரசு திமுக அரசு. வன்னியர்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்து கொடுத்த அரசு திமுக அரசு. வன்னியர்களின் நலனுக்காக வன்னியர் சங்க போராட்டத்தின் போது அதிமுக அரசு செய்யாததை திமுக அரசு செய்ய முன்வந்து வன்னியர் சங்க தலைவரையும் அப்போது வன்னியர் சங்க பிரமுகர்களையும் அழைத்து டாக்டர் ஐயா அவர்களை அழைத்து வன்னியர்களுக்கு 20% இடஒதுக்கீடை வாரி வழங்கினார். அப்பொழுது டாக்டர் ஐயா அவர்கள் நீங்க தான் தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் என்று கூறி ஒரு மஞ்சை சால்வை போட்டு விழுப்புரத்தில் பெரிய விழாவே நடத்தி பாராட்டு தெரிவித்தார். அதன் பிறகு டாக்டர் ஐயா அவர்கள் எப்பொழுதும் கலைஞர் மீதும் திமுக அரசின் மீதும் மிகுந்த பற்று வைத்திருந்தார். அதன் காரணமாக கலைஞர் டாக்டர் ராமதாஸ் ஐயா என்ன சொன்னாலும் அதன்படி ஆட்சி நடத்தி கொண்டிருந்தார் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதே போன்று நம்ம தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அதே மாதிரி வன்னியர்களுக்கு கேள்வி கேட்டு என்ன வன்னியர்களுக்கு தேவையோ அதை நிறைவேற்றி வருகிறார். இதெல்லாம் மறந்துவிட்டு வன்னியர்களுக்கு எதிரான அரசு திமுக அரசு என்று பொதுவெளியில் பேட்டி கொடுத்துள்ளார். எப்பொழுதும் வன்னியர் சங்க போராட்டத்தின் போது இருந்த வழக்குகள் போட்ட அதிமுக அரசு போட்ட வழக்குகள் அத்தனையும் திமுக அரசு தள்ளுபடி செய்தது. வன்னியர் சங்க போராட்டத்தின் போது உயிரிழந்த அனைத்து தியாகிகளுக்கும் பென்ஷன் கொடுத்தது. அதை இல்லாமல் ஆளுக்கு 3 லட்சம் நிதியுதவி கொடுத்தது. அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டியிருக்கு, தற்போது மணிமண்டபம் கட்டியுள்ளது. பிறகு வன்னியர்கள் எது கேட்டாலும் செய்து தருபவர் நமது தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். அவசர கதியில் ஒரு இடஒதுக்கீடை, அதாவது தேர்தலை வைத்து வன்னியர்களை ஏமாற்றுவதற்காக இன்று மாலை, அதாவது தேர்தல் அறிவிப்பு வருகிறது என்று தெரிந்து கொண்டு அன்று எடப்பாடி பழனிசாமி அன்புமணி சந்தித்து வன்னிய மக்களை ஏமாற்ற போலியாக 10.5% இடஒதுக்கீடை பெற்றார். எந்தவித தரவுகளும் புள்ளிவிவரமும் இல்லை. 4 மணிக்கு தேர்தல் அறிவிக்கிறார்கள், 2 மணிக்கு வன்னியர் இடஒதுக்கீடு கொடுக்கிறாங்க. அது நீதிமன்றத்தின் மூலம் நிராகரிக்கப்பட்டது. நாங்கள் நிராகரிக்கவில்லை. நாங்கள் வன்னியர் இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான தரவுகள் மக்கள் கணக்கெடுப்பு முடிந்ததும் கொடுப்பார்கள். எப்பொழுதும் வன்னியர்களுக்கு உதவி செய்த அரசு திமுக அரசு. அதை மறந்து விட்டு பேசுகிறார். நேற்று திரும்பி மீண்டும் பொதுக்குழுவில் இது விவசாயிகளுக்கு விரோதமான அரசு, ஒரு தொகுதி கூட திமுக ஜெயிக்க முடியாது. கடலூர் மாவட்டத்தில், கடலூர் மாவட்டத்தில் ஒரு தொகுதி கூட பாமக ஜெயிக்க முடியாது, ஜெயிக்கவில்லை. அவர்கள் அனைத்து தொகுதிகளும் 10 ஆண்டுகளாக இழந்து வருகின்றன. காரணம் திமுக எதிர்த்து பேசுவதால். திமுக மக்கள் மத்தியில் பேராதரவை பெற்ற இயக்கமாக வளர்ந்து வருகிறது. அதன் காரணமாக தான் பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் 40 தொகுதிகளையும் திமுக அரசு கைப்பற்றினோம்.
திமுக அரசுடன் கூட்டணி இருந்தால்தான் பாமக வெற்றி பெற்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத்திய அமைச்சரானார். கூடவே இணையமைச்சர் பதவியும் அவர்கள் கட்சிக்கு கொடுக்கப்பட்டது. என்றைக்கு திமுக எதிர்த்து திமுக கூட்டணி விட்டு விலகினார்களோ அன்றையிலிருந்து பாமக ஆட்சி அதிகாரத்திற்கே வர முடியவில்லை. பாராளுமன்ற உறுப்பினரும் கிடையாது, சட்டமன்ற உறுப்பினரும் எங்களுடன் கூட்டணியில் இருந்த அளவுக்கு இப்போது வெற்றி பெற முடியவில்லை. எனவே இது போன்ற திமுக மீது தவறான வதந்திகளை பரப்புவதை அன்புமணி ராமதாஸ் சின்னையா அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் நடைபயணத்தை திமுக அரசு அகற்றுவதற்காக தான் நடைபயணம் மேற்கொள்வதாக பத்திரிகைகளை தெரிவித்துள்ளார். திமுக அரசை அகற்ற பாமகவாலையும் முடியாது, அதிமுகவாலையும் முடியாது, அவர் சார்ந்து கூட்டணி வைத்துள்ள பாஜகவாலையும் முடியாது. இது டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு நன்கு தெரியும். அதன் காரணமாகவே அன்புமணி அவர்களை தலைவர் பதவியை நீக்கி செயல் தலைவராக போடுவேன் என்றார். இப்ப அவங்களுக்குள்ள சண்டை நடந்துகிட்டு இருக்கு, அது வேறு விஷயம். இருந்தாலும் டாக்டர் ஐயா அவர்கள் சொல்படி நடந்தால் பாமக வளரும், அன்புமணி ராமதாஸ் சொல்படி நடந்தால் பாமக இன்னும் மோசமான நிலைக்கு தள்ளப்படும், மக்கள் மன்றத்திலிருந்து ஒதுக்கப்படும். அப்புறம் நெய்வேலி நிலநடுக்க விவகாரத்தில் கத்தாழை நிலநடுக்க முடியாது, அதை பண்ண முடியாது. எல்லாருக்கும் ஏக்கருக்கு 25 லட்சம், ஒரு வீட்டு மனை கொடுத்தா அதுக்கு 25 லட்சம், வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை வாய்ப்பு, இதெல்லாம் நமது வேளாண் துறை அமைச்சர் என்எல்சி நிர்வாகத்திடம் பேசி வாங்கி கொடுத்துள்ளார். ஏற்கனவே அதிமுக ஆட்சி காலத்தில் நிலம் கொடுத்தவர்களுக்கெல்லாம் இப்பொழுது 10 லட்சம் 5 லட்சம் வாங்கி கொடுத்துள்ளார். திமுக அரசு எப்போதும் விவசாயிகளின் நலன் கருதியே இருக்கும். விவசாயிகளுக்கு என்று தனி பட்ஜெட், முந்திரி நல வாரியம், விவசாயிகளுக்கு இலவச டிராக்டர், இலவச வேளாண் கருவிகள், விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், விவசாய பொருட்களை எடுத்துச் செல்வதற்கு பேருந்தில் சலுகை, உழவர் சந்தை, இப்படி ஏராளமான திட்டங்களை விவசாயிகளுக்கு வாரி வழங்கிய அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. எனவே அன்புமணி ராமதாஸ் இது போன்ற கருத்துக்களை முற்றிலும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று தமிழக மக்களின் நலன் கருதி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் சார்ந்துள்ள பாஜகவிடம் அவர்கள் சொல்கிற பேச்சை கேட்டு திமுக எதிர்த்து நீங்க பேசிக்கொண்டு வருவது தமிழகத்திற்கு நல்லதல்ல. தமிழகத்தின் எதிர்காலத்திற்கும் வன்னியர்களின் எதிர்காலத்திற்கும் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் இது பெரும் துரோகமாக அமையும். ஏனென்றால் இன்று உள்ள அரசியல் சூழ்நிலையிலும் இருக்கின்ற அரசுகிட்ட இருக்கிற உளவுத்துறை, வெப்பன்ஸ், ராணுவம் அது போன்ற இதெல்லாம் ஒரு தவறான முடிவை அரசு எடுத்தால் எதிர்த்து போராடவே முடியாது பாஜக அரசாங்கத்தில். வேற மற்ற மாநிலம் மாதிரி அதிபர் ஆட்சி முறை மொழி ஆகிவிடும். அதை நோக்கி பாஜக நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு துணை போகும் அன்புமணி ராமதாஸ் தமிழக மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். தமிழக மக்களுக்கு இழைக்கும் துரோகமாகத்தான் அன்புமணியின் செயல்பாடு அமைந்திருக்கிறது தவிர திமுக அரசை வீழ்த்துவது இவர் அன்புமணி ராமதாசால் முடியாது, பாஜக வழி முடியாது. ஏனென்றால் மக்களின் பேராதரவை பெற்ற இயக்கமாக திமுக வளர்ந்து வருகிறது. அனைத்து தமிழர்களும் அனைத்து சமூகமும் திமுகவை ஏற்றுக்கொண்டுள்ளனர். திமுக என்பது ஒரு தனிப்பட்ட ஒரு இனத்துக்கான இயக்கம் அல்ல, ஒட்டுமொத்த தமிழர்கள் அனைத்து பிரிவினருக்கான இயக்கம். எனவே திமுக அரசை பழிவு கூறுவதை இனிமேல் ராமதாசன் நிறுத்திக் கொள்வது அவருக்கும் தமிழக மக்களுக்கும் நல்லது. எப்பொழுதும் வன்னியர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் என்னென்ன திட்டம் போட வேண்டும் என்று சிந்தித்து அதன் பிரகாரம் திட்டத்தை போட்டு மக்களுக்கு நன்மை செய்து கொண்டிருக்கும் அரசு திமுக அரசு. திமுக அரசு போடும் திட்டங்களை பார்த்துதான் மற்ற மாநிலங்கள் தேர்தல் அறிக்கை வெளியிட்டு அதன் மூலம் வெற்றி பெறுகின்றனர். திமுக அரசு போடுற மகளிர் உதவித்தொகை உரிமை தொகை திட்டம் அனைத்து மாநிலத்திலையும் தேர்தல் அறிக்கையை விட்டு அந்த மாநிலத்தில் வெற்றி பெறாங்க. திமுக அரசு கொண்டு வந்த சுய உதவி குழு திட்டத்தால இந்தியா முழுக்க சுய உதவி குழு, திமுக அரசு கொண்டு வந்த தொழிலாளர் நல வாரியத்தால இந்தியா முழுக்க தொழிலாளர் நல வாரியம், திமுக அரசு மகளிர் சொத்துரிமை கொண்டு வந்த போல இந்தியா முழுக்க சொத்துரிமை, என்னெல்லாம் இங்க இலவசமா கொடுக்கப்படுதோ இதை புதுச்சேரி, வட மாநிலங்கள், பெங்களூரு எல்லாம் பார்த்து அங்க வெற்றி பெற்று வராங்க. முன்னோடி திட்டங்களை மக்களை நோக்கி சிந்திச்சு செயல்படுத்தும் திமுக அரசு குறை கூறினால் ஒருபோதும் பாமக பாஜக தமிழகத்தில் காலூன்ற முடியாது. திமுகவை சார்ந்து இருந்ததால் தான் எச் ராஜா, இவரு அன்புமணி ராமதாஸ் போன்றவர்களெல்லாம் வெற்றி பெற்று எம்எல்ஏக்களாகவும் மத்திய அமைச்சராகவும் பதவி வகித்தார்கள். என்றைக்கு திமுக எதிர்த்து பேசினாரோ, கூட்டணி விட்டு சென்றார்களோ, அதிலிருந்து அவர்களால் ஒருபோதும் மக்கள் பிரதிநிதியாக பதவி வகிக்க முடியவில்லை என்பதை புரிந்து கொண்டு அன்புமணி ராமதாஸ் பேச வேண்டும். தமிழக மக்கள் அனைவருக்கும் நன்றி.